கொங்கு மண்டல பகுதிகளில் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த வணிகம் அதிகரிக்க கூடுதல் வசதிகளை ஏற்படுத்தி தருவதாக சென்னை துறைமுகம் ஆணையம், காமராஜர் துறைமுகம் ஆகியவற்றின் தலைவர் சுனில் பாலிவால் தகவல் தெரிவித்தார்.
கொங்கு மண்டல பகுதிகளில் குறிப்பாக வேகமாக தொழில் வளர்ச்சியில் அதிக கவனத்தை ஈர்த்து வரும் கோவையில் உள்ள தொழில் அமைப்பினர் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த சென்னை மற்றும் காமராஜர் துறைமுகங்களில் ஏராளமான கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக சென்னை துறைமுக ஆணையம், காமராஜர் துறைமுக ஆகியவற்றின் தலைவர் சுனில் பாலிவால் கோவையில் தெரிவித்துள்ளார். கொங்கு மண்டல பகுதிகளில் கடல்வழி போக்குவரத்து சார்ந்த வர்த்தகத்தை மேம்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் கூட்டம் கோவையில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. சென்னை துறைமுக ஆணையம், இந்திய வர்த்தக சபை கோவை கிளை ஆகியோர் இணைந்து நடத்திய இதில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கலந்து கொண்டார். கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி, ஈரோடு, சேலம் மற்றும் நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த தொழில்துறை அமைப்பினர் கலந்து கொண்ட இதில் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வர்த்தகத்தில் உள்ள சவால்கள் குறித்து தொழில்துறையினர் ஆலோசனைகளை வழங்கினர். முன்னதாக நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் சென்னை துறைமுக ஆணையம், காமராஜர் துறைமுகம் ஆகியவற்றின் தலைவர் சுனில் பாலிவால் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், சென்னை துறைமுகமும் காமராஜர் துறைமுகமும் இணைந்து கடந்த நிதியாண்டில் இதுவரை இல்லாத அளவாக நூறு மில்லியன் டன் சரக்குகளும் அதிகமாக கையாண்டுள்ளதை தெரிவித்த அவர், சென்னை துறைமுகம் ஐம்பத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தி ஆறு மில்லியன் மெட்ரிக் டன் சரக்குகளையும் காமராஜர் துறைமுகம் நாற்பத்தி எட்டு புள்ளி நாற்பத்தொரு மில்லியன் மெட்ரிக் டன் சரக்குகள் என மொத்தம் இரு துறைமுகங்களும் நூத்தி மூணு புள்ளி முப்பத்தி ஏழு மில்லியன் மெட்ரிக் டன் அளவிற்கு சாதனை படைத்துள்ளதாக தெரிவித்தார். சென்னை துறைமுகம் ரூபாய் ஆயிரத்தி எண்பத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி வருவாயும் காமராஜர் துறைமுகம் ரூபாய் ஆயிரத்தி நூத்தி முப்பது புள்ளி அறுபது கோடி வருவாயும் ஈட்டியுள்ளதாக குறிப்பிட்டார். கொங்கு மண்டல பகுதிகளில் குறிப்பாக வேகமாக தொழில் வளர்ச்சியில் அதிக கவனத்தை ஈர்த்து வரும் கோவையில் உள்ள தொழில் அமைப்பினர் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த சென்னை மற்றும் காமராஜர் துறைமுகங்களில் ஏராளமான கட்டமைப்பு வசதிகள் ஏற்பட்டுள்ளதாக கூறிய அவர், சென்னை மற்றும் காமராஜர் துறைமுகங்கள் யூரோப், ஆஸ்திரேலியா, பிரிட்டன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு நேரடியாக சேவையை விரைவாக செய்து வருவதாக தெரிவித்தார். கோவை மண்டலத்தில் கண்டெய்னர் வசதிகளுக்கான தனி இடத்தை விரைவில் அமைக்க உள்ளதாக தெரிவித்த அவர், இதனால் கொங்கு மண்டல பகுதிகளில் உள்ள மாவட்டங்கள் பயனடையும் என தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது இந்திய வர்த்தக சபை கோவை கிளை தலைவர் ராஜேஷ் பி லுந்த், சென்னை துறைமுக ஆணையத்தின் துணைத் தலைவர் விஸ்வநாதன், காமராஜர் துறைமுகத்தின் மேலாண்மை இயக்குனர் அரின் சிந்தியா ஆகியோர் உடனிருந்தனர்.
இப்போ வந்திருக்கீங்க. So in between, how's the response from the industry side from India, this region?
நாங்கள் கிட்டத்தட்ட டூ மந்த்ஸாக இது இன்டராக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் திடீர்னு இங்கே வரல. ஸோ இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன்ஸ், ட்ரேட் அசோசியேஷன்ஸ் கூட லாஸ்ட் டூ மந்த்ஸாக இன்டராக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்களும் இது ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, so that their members can come to know that என்ன வசதிகள் இருக்குன்னு, எப்படி அவங்க இந்த ரெண்டு போர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம்.
ஏதோ ஸ்பெஷல் இன்சென்டிவ்ஸும் நீங்க வச்சிருக்கீங்க, பேக்கேஜ் பேக்கேஜஸ்?
In order to cover the rest of the
இப்போ இன்னைக்கு நீங்க பார்த்தா சென்னை போர்ட்டோட க்ரோத் கிட்டத்தட்ட செவன்டீன் பர்சன்ட் இருக்கிறது. அதுலயும் நம்ம கண்டெய்னர் க்ரோத் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரோசஸை சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அவங்களுக்கு இருக்கிற கன்செஷன் மேட்ரிக்ஸ், அந்த நமக்கு என்ன வெசல்ஸ் வருகிறதோ அவங்களுக்கு அவங்களுக்கு அது எவ்வளோ பிஸ்னஸ் கொண்டு வராங்க, அவங்க சைஸ் என்ன, அதுக்கு தகுந்து அவங்களுக்கு கன்செஷன்ஸ் கொடுக்குறோம். ஸோ அந்த காரணத்தால் தான் க்ரோத் நல்லா இருக்கு. அப்போ அப்போ க்ரோத் இருக்கும்போது என்ன ஆகுது, நிறைய லைன்ஸ் இன்னும் கால் ஆன் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் ட்ரேட்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு. So it sort of feeds into each other.
container உடைய
At present கண்டெய்னரோட அவைலபிலிட்டி பற்றி ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் நான் ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணுறது போல நம்ம எம்டி கண்டெய்னர்ஸ் கொஞ்சம் மூவ்மெண்ட் சென்னையிலேருந்து அவங்க லோட் பண்ணிட்டு கொண்டு போவாங்க. ஸோ அந்த ஓகே அந்த எம்டி கண்டெய்னர்ஸ் இவங்க யூஸ் பண்ணான்னா இவங்களுக்கு ரேட்டும் கம்மியாக கிடைக்கும். ஸோ அதனால இவங்களுக்கு அப்படி தேவை இருக்குன்னா நம்ம ஷிப்பிங் லைன்ஸ் கிட்ட பேசிட்டு இங்கே எம்டி கண்டெய்னர் டிப்போஸ் கூட நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம்.
வேற பிரைவேட்ல வேற
நம்ம போர்ட் ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரையும் நிறைய டெவலப்மெண்ட் நம்ம பிபிபி மாடலில் பண்ணி. ஸோ பிபிபி மாடலில் ரெண்டு இருக்கும். ஒரு ப்ரைவேட் கம்பெனிஸ் கூட போவோம், சில கேப்டிவாக இருக்கும், அதே கவர்மெண்ட் கம்பெனிஸ் கூட போவோம். ஸோ ப்ரைவேட் பொறுத்த வரையும் இந்த பெரிய பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. நம்ம இன்டர்நேஷ்னல் நம்ம இன்டர்நேஷ்னலாக பார்த்தோன்னா டிபி வேர்ல்டு இருக்கிறாங்க, பிஎஸ்ஏ இருக்கிறாங்க. நம்ம லோக்கலில் எங்கே பார்த்தோன்னா அடானி இருக்கிறாங்க, அப்புறம் ஜேஎஸ்டபிள்யூ இருக்கிறாங்க, ஜேஎம் பக்ஷி இருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனிஸ் எல்லாம் கூட டிஃப்ரெண்ட் டெர்மினல்ஸ் அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அதே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரி இதில் என்ன ஆகும்னா ரெண்டோட எஃபிஷியன்சி யூஸ் ஆகும். அப்புறம் கேப்டிவ் நம்ம எப்படி பண்ணுறோம்னா, உதாரணமாக இப்போ நம்ம காமராஜர் போர்ட்டில் ஐஓசிஎல்ல ஒரு ஜெட்டி அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வர வேண்டியிருக்கு, அப்புறம் இங்கே மூவ்மெண்ட்டும் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதே அவங்க டெவலப் பண்ணுவாங்க, நம்ம அவங்களுக்கு பாக்கி facilities. So it happens in both private also and government also.
Thank you.
Okay.